அனைவருக்கும் வணக்கம் இன்று உங்களுக்காக ஜி பிளஸ் ஒன் வீட்டை கொண்டு வந்துள்ளேன் எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம் தயவு செய்து வீடியோக்களை முழுமையாக பாருங்கள் யாராவது எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் இப்போது குழு சேர்ந்து அதற்கு அடுத்துள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்வதன் மூலம் அறிவிப்பை செயல்படுத்தவும் நான் உருவாக்கும் ஒவ்வொரு வீடியோவும் அறிவிப்பு போல உங்களுக்கு வரும் வீட்டை பற்றி அறிந்து கொள்வோம் இந்த வீடு கிழக்கு பீசில் கட்டப்பட்டது முழு வீடும் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது கட்டப்பட்டது தரை தளத்தில் இரண்டு BHK உள்ளது மற்றும் முதல் தளத்திலும் இரண்டு BHK உள்ளது தரைத்தளத்தில் வாடகை கொடுத்தாலும் எட்டாயிரம் பேர் வருவார்கள் இந்த வீட்டில் போர்வெல் மற்றும் தண்ணீர் தொட்டியும் தனித்தனியாக உள்ளது இது விழுக்காடு மற்றும் அனைத்து நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு ஆவணங்களின்படி கட்டப்பட்ட ஒரு வீட்டை கொண்டுள்ளது நீங்கள் விரும்பினால் இந்த வீட்டின் மேல் வங்கியிலும் செல்லலாம் மொத்தமும் நான்கு தரைத்தளத்தில் வாகனம் இருக்கும் இடம் ஹால் படுக்கையறை சமையலறை பசரா படுக்கையறை இணைக்கப்பட்ட குளியலறை ஆகியவை இருக்கும் மற்றும் குழந்தைகளின் படுக்கையறை பொதுவான குளியலறை அனைத்தும் உள்ளன முதல் தளத்தை பொறுத்தவரை எங்களிடம் இரண்டு பி உள்ளது ஆனால் மிகவும் சிறப்பு வாய்ந்த அறைகள் உள்ளன மண்டபம் மிக பெரியது மற்றும் அறைகள் அனைத்தும் மிக பெரியவை முதல் மாடியில் ஹால் டைனிங் ஹால் பால்கனி மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச்டு பாத்ரூம் அட்டாச்டு பாத்ரூம் அட்டாச்டு பாத்ரூம் வாஷ் ஏரியா வீட்டின் முன் முப்பது சாலை உள்ளது இந்த வீட்டின் இருப்பிடம் பற்றிய முழு விவரங்கள் மற்றும் விவரங்கள் இணையதளத்தில் இணையதள இணைப்பு விளக்கத்தின் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளன